Hello friends, welcome to Today Samayal. எப்பவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி போர் அடிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு டிஃபன் ரெசிபி செய்து கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியோட இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை நான் சொல்லலை, நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்ட் 10 ப்ராடக்ட்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இயற்கையான முறையில் முழுமையான தீர்வை உடனே கொடுக்கும். அந்த அளவுக்கு அருமையான ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா josorganic.com என்ற வெப்சைட்லேயோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன் இன்றைக்கி. பச்சரிசி அளக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த டம்ளர் இல்லைன்னா கப்பை பயன்படுத்தி கூட நீங்கள் அளந்துக்கலாம். அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ அரிசி வந்து கோபுரம் தட்டின மாதிரி இல்லாமல் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், தலை வெட்டின மாதிரி சொல்லுவாங்க. அந்த டம்ளர் கரெக்டாக பிடிக்கிற மாதிரி கரெக்டாக வெட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அது கோபுரம் தட்டின மாதிரி சொல்லுவாங்க. அதாவது மேலே வந்து கோபுரமாக அப்படி குவிச்சு வச்ச மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அளந்துக்கோங்க. கீழே கொஞ்சம் உளுந்து போனாலும் பரவாயில்ல. இப்போ இதை நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3-4 தடவை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் காய்ச்சிட்டு ஆற வச்ச பால், இல்லைன்னா நார்மல் காய்ச்சாத பால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை தேங்காய் பால் தான் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் தேங்காய் பாலும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சுவையாகவே இருக்கும். நான் இன்றைக்கி பசும்பால் தான் பயன்படுத்துகிறேன். பேக்கெட் பாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நான் வந்து காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் ஒரு அரை கிளாஸ் கூட நீங்கள் பால் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இன்னும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். மாவோட பதம் இந்த மாதிரி இருக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரம் புளிக்க வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறுச்சு அப்படின்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். மாவு வந்து ரொம்ப அப்படியே முழு கரண்டியாக அள்ளி ஊற்றாமல் ஒரு சின்ன கரண்டியில் ஒரு பாதி கரண்டி ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா மேலே எழும்பி இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அதை லைட்டாக அப்படி ஓரம் தள்ளி விட்டுட்டு மறுபடியும் இன்னும் ஒரு குழி கரண்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரே பேட்ச்லேயே வந்து ஒரு 3 நாள் கூட தாராளமாக போடலாம். உங்களுக்கு நான் ஒரு 2 மட்டும் போட்டு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி விளக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம்லாம் வேகிறதுக்கு டைம் எடுக்காது. பூரி மாதிரி தான், கொஞ்ச நேரத்தில் சட்டுன்னு வெந்து வந்துடும்.
மேலே லைட்டாக எண்ணெய் மட்டும் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் குடிக்காது, பயப்படாதீங்க. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி பண்ணிடலாம். எப்பவுமே இதுக்கு வந்து கார சட்னி தான் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம், 2 பழுத்த தக்காளி, 7லேருந்து 8 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, தேவையான அளவுக்கு உப்பு, 7 வரமிளகாய் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதுவே வந்து காரம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப காரம் வேணும்னா இன்னும் 2 மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்படாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தப்பருப்பு, கருவேப்பிலை இலைகள் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை அப்படியே ஊற்றிட வேண்டியதான். கடைசியாக மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து இந்த ரெசிபியை 2 விதமாக செய்வாங்க. நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு செய்வாங்க. எனக்கு அந்த மெத்தடை விட உடனே இது மாதிரி ஒரு கொதி வரும்பொழுது ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும், சில பேருக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுமே செய்யறதுக்கு கிட்டத்தட்ட அரிசி ஊறின நேரத்தை தவிர்த்து இது ரெண்டுமே செய்யறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. நல்லா சுட சுட அப்படி பிரித்து சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக உள்ள மாவு வெந்து வந்திருக்கு பாருங்கள். பூரி மாதிரியே நல்லா உப்பி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா சுட சுட அந்த கார சட்னியோடு அப்படி தொட்டு அப்படி சாப்பிடும்போது வாய்க்கு அவ்வளோ இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறத விட இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து செட்டிநாடுல ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி இது. செட்டிநாடு அப்பம் சொல்லுவாங்க, இல்லைன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி வேறு மாதிரி சொல்லுவாங்க. செட்டிநாடு அப்பம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.